சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அங்கத்தினர்களுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி நேயர்களுக்கும் வணக்கம். செப்டம்பர் 8 உலக எழுத்தறிவு நாள். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அகர முதல எழுத்தெல்லாம் என்று குரல் எழுப்பிய எழுத்தறிவு பெற்ற முதல் இனம் தமிழ் இனம். அதற்கு முன்பு சங்க இலக்கியம், 9000 ஆண்டுகளுக்கு முன்பாக தொல்காப்பியம். நமக்கு கிடைத்த முதல் நூலே எழுத்ததிகாரத்தை கொண்டிருந்தது. மொழி மரபு, நூல் மரபு, எழுத்து பிறப்பு, எழுத்து புணர்ச்சி, தொகை, உறுப்பு, குற்றியலுகரம் போன்றவற்றையெல்லாம் பேசி 9 இயல்களாக வகுத்து கொடுத்த மொழி தமிழ். மொழி இலக்கணம் செய்தவன் முப்பாட்டன் தொல்காப்பியர். குமரிக்கண்டம் என்னும் லெமுரியா கண்டம் அழிந்து 18,000 ஆண்டுகள் ஆவதாக புவியியல் கடலியல் ஆய்வறிந்தோர் திட்டவட்டமாக கூறுகின்றனர். குமரிக்கண்டத்தில் முதல் சங்கம் அமைத்து தமிழ் மொழி காத்தவன் தமிழன். இப்போது இருக்கும் இந்த உலகத்தில் எழுத்தறிவில் நாம் 18,000 ஆண்டுகளுக்கு மேல் மூத்தவர்கள். பல மொழிகளுக்கு பிராமி என்ற எழுத்து வகை இருக்க அதற்கு முன்பாகவே தமிழுக்கு தமிழி என்ற எழுத்து முறை இருந்தது என்பதை ஆய்வுகள் கூறுகின்றன. எந்த மொழி எழுத்துக்களும் தங்கத்தில் பொறிக்கப்பட்டதில்லை. ஆனால் தொல்லியல் ஆய்வுத்துறையில் கண்டெடுத்தபடி தங்கத்தின் மேல் தமிழ் எழுத்துக்களை பொறித்த ஒரே இனம் தமிழினம். எழுத்தறிவில் முன்னோடிகள் நாம். பெருமிதத்துடன் எழுத்தறிவு நாளை போற்றுவோம். ஆனால் பேசும்போது பிழையில்லாமல் பேசும் நாம் எழுதும்போது எழுத்து பிழையோடு எழுதுகிறோம் என்பதை எண்ணும்போது சற்று வெட்கமாக இருக்கிறது. செப்டம்பர் 8 உலக எழுத்தறிவு நாள். நன்றி.